வணக்கம் friends, welcome to my channel. இன்று 11.3.2025 செவ்வாய்க்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பமான நாளாகவே இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்க முடியாமல் தடுமாற்றம் ஏற்படுவதோடு நீங்கள் என்ன சொன்னாலும் அதற்கு எதிர்பேச்சு வரும் சூழ்நிலையும் ஏற்படும். மற்றவர்களிடம் பேசும்போது நிதானமாக இருந்து விடுதலும் இன்று அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்வதும் நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று பல நாள் ஆசைகளை நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். அதற்கு உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பமும் பலரது ஆதரவும் கிடைப்பதால் இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள ரிஷபராசி மாணவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமும் ஏற்றமான சூழ்நிலையும் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, நீங்கள் எதை செய்தாலும் அதில் மாபெரும் வெற்றியை காண்பீர்கள். எந்த வேலையும் திட்டமிட்டு செயல்படுவதாலும் பலருடன் கலந்து ஆலோசித்து செய்வதாலும் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். மேலும் பல நாளாக வீட்டு பராமரிப்பு வேலையோ அல்லது வாங்க வேண்டும் என்று நினைத்த பொருளையோ வாங்கி மகிழும் நாளாகவும் இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று நாள் முழுவதுமே மௌனமாக இருந்து விடுதலே உங்களுக்கு நன்மை பெற்றுத்தரும். காரணம், நீங்கள் என்ன சொன்னாலும் அதற்கு எதிர்பேச்சும் தேவையில்லாத எதிர்ப்புகளும் வரக்கூடுவதால் இன்று அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்து மற்றவர்களிடம் விட்டு கொடுத்து போனால் இன்று பலன் கிடைக்காவிட்டாலும் வரும் நாட்களில் ஏற்றமான சூழ்நிலையை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். பல நாள் நீங்கள் போட்ட உழைப்பிற்கு இன்று வீடு தேடி பலன் வந்து சேரும். நீங்கள் எடுக்கும் காரியங்களும் வெற்றி அடைவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் திட்டமிட்டு செயல்படுவதோடு வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் ஆலோசனை பெற்று செய்வதாலும் இன்று குறையின்றி அனைத்தும் நிறைவாகவே நடைபெறும் நாளாக இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள கன்னிராசி மாணவர்களுக்கு இன்று தொட்டதெல்லாம் வெற்றியடையும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இது ஒரு நிறைவான ஏற்றமான நாளாகவே இருக்கும். கடந்த சில நாட்களாக ஒரு முக்கிய முடிவு எடுக்க முடியாமல் தடுமாற்றம் ஏற்பட்டது.
இன்று நல்ல ஒரு முடிவெடுத்து இன்று நீங்கள் செய்யும் ஒரு முக்கிய வேலைக்கு பலரும் ஆதரவாக இருப்பதோடு நாள் இறுதியில் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று காலையில் சற்று தடுமாற்றமும் குழப்பமும் இருந்து கொண்டே இருக்கும். முடிக்க வேண்டிய பணிகள் அதிகம் இருப்பதாலும் நீங்கள் கேட்டிருந்த இடத்திலிருந்து உதவி வராததாலும் ஒரு வித அச்ச உணர்வு இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் இத்தகைய நிலைமை மதியத்துக்கு பிறகு தாமாகவே மாறுவதோடு நீங்கள் கேட்டிருந்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைப்பதோடு பொருளாதார பிரச்சனையும் நீங்க பெறுவதால் இன்று மதியத்திற்கு பிறகு நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் பல விதத்திலும் ஏற்றமளிப்பதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக மனதில் ஒரு இனம் புரியாத குழப்பமும் கவலையும் இருந்தது. அது முற்றிலும் நீங்க பெறுவதோடு இனிமேல் அந்த பிரச்சனை வராது என்ற நல்ல செய்தியும் கேள்விப்படுவீர்கள். இந்த நாளே ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, வீட்டிலும் சரி வெளி வட்டாரத்திலும் உங்களுக்கென்று தனி அந்தஸ்தும் கௌரவமும் ஏற்படும் நாள். இதற்கு உங்கள் செயல்பாடுகளே காரணமாக இருக்கும். மற்றவர்களிடம் விட்டு கொடுத்து செயல்படுவதோடு அடுத்தவர்களின் நலன் கருதியும் செயல்படுவதால் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று தொட்ட காரியங்கள் வெற்றி அடைவதோடு இன்று நாள் முழுவதுமே ஒரு நிறைவான மனநிலையில் இருப்பீர்கள். பல நாளாக முடிக்க முடியாமல் இருந்த வேலைகள் கூட தாமாகவே முடிவடைவதால் இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று தொட்ட காரியங்கள் வெற்றி அடைவதோடு எதிர்காலம் குறித்து சில முக்கிய திட்டங்களும் தீட்டி அதனால் ஆதாயம் பெறுவீர்கள். இன்று குடும்பத்தாரும் உங்களை மதித்து கொண்டாடும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்று செவ்வாய்க்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.